ஹாய் கார்த்தி, என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ற? பிரசாந்த் 46. சாப்பிட்டேன். நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நீ சாப்பிட்டியா? இன்னும் இல்ல கார்த்தி, சாப்பிடல, பசிக்கல. நான் என்னன்னு தெரியல, அது டைஜஷன் தானே ப்ராப்ளம் ஆகும் அடிபட்டிருக்கனால. பசியே இல்லை, ஒரு மாதிரி கிறக்கமா இருக்கு, அதனால சாப்பிடல. சாப்பிட மாட்டேன். நல்லா இருந்தாதான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். சிக்கனா? சாப்பிடு சாப்பிடு. பிரசாந்த் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரசாந்த். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராம் சுந்தர் ஹாய். ராம் சுந்தர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க. புதுசா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி இருக்கீங்க? ஆ ஏதோ இருக்கேன் ப்ரோ. ராம்சுந்தர் ப்ரோ பரவாயில்ல முன்னாக்கி இப்போ. திருச்சி தீனா ஹாய். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? பிரகாஷ் ப்ரோ நல்லா இருக்கேன் ப்ரோ. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. சீக்கிரம் சரியாயிடும். ம், ஆமா கார்த்தி, சீக்கிரம் சரியாயிடும். நீயே ப்ரே பண்ணிருக்கிய, மொட்டை எடுக்கிறேன்னு வேண்டியிருக்கீல்ல, மறந்துடாத. சரியானதும் எடுத்துரு கார்த்தி.
ஞானவேல் அண்ணா, தங்கச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, பசி எடுக்கல. நான் சாப்பிடல. மதியம் சாப்பிட்டேன், சாப்பிடல. பசி எடுத்தாதான் சாப்பிடணும். அதனால எடுக்கலைன்னா வெட்ட சொல்லியிருக்காங்க டாக்டர். பிரசாந்த், உங்க ஃபேஸ் தெரியல. இல்ல பிரசாந்த், அது வந்து அடிபட்டிருக்குல்ல, ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதனால தான் எதுவும் காட்டல. அதை விட அம்மை போட்டிருக்கு. அம்மை போட்டு நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வேணா நான் ஃபேஸ் காட்டுவேன். இப்போதான் கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கு, அதனால காட்ட முடியல. அதனால தான் நேத்தும் சொல்லியிருப்பேன் ஃபேஸ் காட்டலை அப்படின்னு. கண்டிப்பா பண்ணுவேன் கார்த்தி. நீயும் வா போலாம், ஓகேவா? கண்டிப்பா போலாம். மொட்டை எடுக்கு சரியானோடனே மொட்டை எடுத்துடணும், சரியா? வரேன் வரேன், போலாம். இருக்கும். அதனால நான் ஃபேஸ் காட்டல. கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போதானே கொஞ்சம் நல்லா இருக்கு. மறுபடியும் வந்தா மறுபடியும் எதுவும் ஆயிருமோன்னு பயமா இருக்கு. வேற எதுவும் இல்லை. அண்ணா நல்லா தான் இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துடும் எல்லா மனசுலயும். உங்களுக்கு இல்லை, ஆக்சுவலா புரியும் பாக்குறவங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும். அதனால தான் வரல. நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனோடனே நான் வந்துருவேன் லைவ். பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சத்தமாக பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது. எது எது நான் முன்னாடி பண்ணனோ அது எதுவுமே இப்போ பண்ணக்கூடாது. சிரிக்கக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது, பொறுமையாக நடக்கணும். ட்ராவலே இருக்கக்கூடாது. அப்புறம் ஒர்க்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. ஆக்சுவலாக மண்ணீரல் இல்லையா, வெளியில இருந்தால் நமக்கு புண்ணு ஆறி இருக்கு ஆறலன்னு தெரியும். உள்ளே கிழிஞ்சிருக்கனால அது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாது இல்லை நமக்கு. இன்னைக்கு தான் கொஞ்சம் பெயின் இருந்துச்சு, ஏன்னு தரல, தாங்க முடியல பெயின். இவ்வளோ நாள் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னைக்கு தான் ரொம்ப அப்படியே கொஞ்சம் சுருக்கு சுருக்குனே இருந்துச்சு அந்த இடத்துல. என்னன்னு தரல. ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு.
இன்னும் 6 மந்த் ஆகும் நார்மலா ஆக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். எந்த மாத்திரை மருந்தும் இல்லை, படுத்தே இருக்கணும், ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது உடம்ப அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அசையக்கூடாது அப்படி சொல்ல, ஸ்ட்ரெயின் பண்ணி திரும்பி படுக்கக்கூடாது. ஒரே மாதிரி மல்லாக்கா தான் படுத்திருக்கணும். திரும்பி படுக்கிறதா இருந்தாலும் இப்படி கொஞ்சம் திரும்பி திரும்பி லைட்டாக படுக்கணும், அவ்வளோதான். அந்த மண்ணீரலை போட்டு அழுத்தம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். ஏன்னா ஆக்சுவலாக உள்ள இந்த சுவரொட்டின்னு சொல்லுவாங்கல்ல, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், நான் சாப்பிட்டதில்ல. எனக்கு ஆக்சுவலாக தெரியாது இப்படி ஒரு ஒரு உறுப்பு நம்ம உடம்புல இருக்குன்னே தெரியாது. அந்த மண்ணீரல் வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குமா, எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அது வந்து கிழிஞ்சிருச்சு அடிப்பட்டப்போ, அது உள்ளவே கிழிஞ்சு ரத்தம் கசிஞ்சிட்டு இருந்தது. அதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்போ அது சரியாயிருச்சா ஆகலையான்றது வந்து ஸ்கேன் எடுத்தோம் அப்படின்னா தெரியும். ரத்த கசிவு இருந்துச்சுனால தான் ஐசியூவில் வச்சுருந்தாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் கொஞ்சம் ஓகே. ஏன்னா இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இப்போ சாப்பிட்டனால தான் அது மண்ணீரல்னால டைஜஷன் தானே பண்ணும். அது வந்து சரியாக அதோட வேலையை வந்து செய்யாதான் நம்ம கொஞ்சம் ஹார்டாக ஃபுட் எடுத்துக்கிட்டோம்னா. ஜூஸு கஞ்சி அது மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. மதியம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன், அது வந்து டைஜஷன் ஆகலை போல், அப்படியே இருக்குது போல். அது ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்காங்க. ஜீரணம் ஆகிற பொருளை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க்யூராக நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். கொஞ்ச நாள் ஆகும், ஏன்னா உள்ள அடிபட்டிருக்கு, வெளியிலனா நமக்கு தெரிஞ்சிரும், உள்ளனால தெரியாது அப்படின்னு. சரிம்மா, பத்திரமா இருங்க. ஆ சரிங்க ப்ரோ, கண்டிப்பா இருக்கேன். நீங்க எல்லாம் பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா வச்சுக்கோங்க உடம்ப. நான் என் உடம்ப அவ்வளோதான் வேஸ்ட் ஆக்கிட்டேன். இனிமேல் நார்மலான உடம்பு கிடைக்குமா வருமான்னு தெரியாது. ஏன்னா ஆக்சுவலாக நான் அடிபட்டனால, குண்டா இருக்கனால சதையில எங்கெங்க அடிபட்டிருக்கு, எங்கெங்க ரத்தம் கட்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. நான் ஸ்கேன் எடுத்து நல்லா செக் பண்ணாங்க அப்படின்னா தான் தெரியும். ஏன்னா இப்போ ஆக்சுவலாக கன்னத்தில் அடிபட்ட ரத்தம் கட்டியிருக்கு, அது வந்து இன்னும் சரியாகலை, அப்படியே கட்டி மாதிரி ஆயிடுச்சு. அதை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல டாக்டர் போனா. கன்னத்துல இருக்கு, இன்னும் உடம்புல எங்க அந்த ரத்தம் கட்டி இருக்கு, எந்தெந்த இடம் அப்படின்னு தெரியல. அதுக்கு தான் வந்து நெய்யில வந்து ஒரு ஒரு மாட்டோட நெய், அதாவது ஒரு பசுமாடு வீட்டில் வச்சிருக்காங்கன்னா அந்த நெய்யை வந்து காலையில வெறும் வயித்துல உருக்கி மிளகு போட்டு வெறும் வயித்துல குடிக்க சொல்லியிருக்காங்க. சித்த வைத்தியத்துல கேட்டிருந்த இடத்துல. அதுல மாறி இருக்கும். ஆக்சுவலா இங்கிலீஷ் மருந்து மாத்திரை எதுவுமே இல்லை, ரெஸ்ட்டு. அப்புறம் அந்த ஃபுல்லாவே வந்து சித்த வைத்தியம் இருக்குல்ல, அந்த இதுதான். அந்த வரகரிசி, அவங்க கொடுத்த நெய், அவங்க கொடுத்த தேன், அவங்க கொடுத்த சர்க்கரை, அவங்க எல்லாமே அவங்க கொடுத்ததான். புளி முத கொண்டு அவங்க அந்த இதில் அப்படியே அவங்க எப்படி சொல்லணும்னா ஃபுட்டு மூலியமா அதை வந்து மண்ணீரலை வந்து திடப்படுத்துற மாதிரி கொடுத்துருக்காங்க. மாமா தான் கோயம்புத்தூர்லேருந்து எல்லாமே வந்திருக்கு, மாமா வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டா மூச்சு இது மாதிரி மூச்சு விடும்போது எனக்கு வலிக்கும், நடுங்கும் அப்படியே வயிறு அந்த இடம். குண்டா இருக்கனால எந்தெந்த இடத்துல ரத்த கட்டி இருக்கு, எந்தெந்த இடத்துல ரத்தக்கட்டு போயிருக்கு அப்படின்றது தெரியல. பின்னாடி தான் விளைவுகள் தெரியும். ஏன்னா விழுந்து எப்படி விழுந்து எங்க அடி விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியலல்ல. தெரில, உடம்ப வீணாக்கிட்டேன் அப்படின்றது மட்டும் நான் ஒரு நாளும் நினச்சிட்டே இருக்கேன். நல்லா இருந்த உடம்பு இப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க உடம்ப. நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் எல்லாமே நல்லா இருக்கும். எவ்வளோ விஷயம் நல்லா இல்லைனாலும் நம்ம உடம்பு நமக்கு கடவுள்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டாக தான் வேண்டுவோம், கை கால் நல்ல சுகத்தை கொடு அப்படின்னு. ஸோ அதை வந்து நான் விட்டுட்டேன். நீங்கள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஃபீல் பண்ண விரும்பல. ஓகே பரவாயில்ல, இதையும் தாண்டி வந்தாச்சு, பார்த்துக்கலாம். அது எல்லாம் ஒன்றும் ஆகாது சிஸ்டர், சரியாயிடும் வாங்க சீக்கிரமா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. 15 டேஸ்க்கு அப்புறம் தான் நான் ஃபோனை கையில் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் 3 நாளுக்கு அப்புறம் ஃபோனே வாங்கியிருந்தேன். 15 டேஸ் ஃபோனே நான் கையில் எடுக்கல. அதனால அப்டேட் பண்ணணும்னு இல்லை, நிறைய பேர் கேட்டனால தான் பண்ணணும், சிம்பதி க்ரியேட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. அந்த வீடியோவை நிறைய பேர் கேட்டிருந்தனால அதை போட்டிருந்தேன். அந்த ஃபோனை என்னைக்கு நான் பேக்கில் வச்சு வீடியோ போட்டனோ அன்னையிலேருந்து ஆரம்பிச்சு தான் எல்லாம். என்னமோ என்ன மனுஷங்களோட மனசு என்னமோ போங்க, எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. நிறைய பட்டுட்டேன். அதான் சரியாயிடும் கார்த்தி. ஆ சரிங்க கார்த்தி, சரியாயிரும். நீ அதான் வேண்டியிருக்கில்ல மொட்டை போட்டுறேன்னு, சரியா போயிடும் எனக்கு தெரியும். அப்புறம் இப்போ அம்மா போட்டிருக்கு. இப்போ வீட்டுக்கு வந்து 1 வீக் அப்புறம் அம்மா போட்டிருந்துச்சு. அம்மா இறங்கியிருந்தாங்க. அதனால அதான் சுத்தமாக ஃபோன் கண்ணாடி எதுவுமே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எதுவுமே பண்ண முடியல. இப்பயுமே வீடியோ பண்ண வீட்டில் சொல்கிறாங்களோ இல்லையோ வேணான்னு எனக்கு பர்சனலாகவே பயம் வந்துருச்சு. ஐயோ மறுபடியும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் எல்லாம் பார்ப்பாங்க. மீன்ஸ் நான் உங்கள் யாரையுமே சொல்லலை, அதாவது தெரியாத முகங்கள் என்றைக்குமே அப்படி நினைக்காது. தெரிஞ்சவங்க தான் அப்படி நினைப்பாங்க. வஞ்சகம் வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் நினைப்பாங்க. அந்த மனசுல எண்ணம் தான், அந்த கண்ணு கண்ணு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்படி ஆயிருக்கும். அதுதான் எனக்கே பயமா இருக்கு. அதே மாதிரி என் வண்டியை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. அடுத்த டைம் என் வண்டியை நான் எடுத்து ஓட்டுவேனான்னு தெரியும். என் வண்டியை தொட எனக்கு கையெல்லாம் நடுங்குது. இன்ன வரைக்கும் அந்த வண்டி 20 நாள் நான் அடிபட்டு 22 அன்னைக்கு அடிபட்டேன் நைட்டு. இவ்வளோ நாள் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணல, தொடல. அப்பா தொடறேன்னாங்க. எனக்கு என்ன பயமா இருக்குப்பா, வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். காமெடி கண்டென்ட் தான் நம்ம போட்டுட்ருக்கோம் ஃபுல்லாகவே. இப்போ ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால நம்ம என்னால் வீடியோஸ் போட முடியல. இன்னும் கொஞ்ச நாளில் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் நான் போடுவேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. Thank you bro.
உங்க எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறது ஒன்று தான். சம்பாதிக்கிறது, மித்த செலவு பண்ணுறது எல்லாமே அடுத்து. ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்து தான் ஃபஸ்ட். எல்லாமே நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம யாருமே கண்டுக்க மாட்டோம். ஏதாவது ஒன்று ஆகும்போது தான் ஃபீல் பண்ணுவோம். இப்போ நான் ஃபீல் ஏன்னா எனக்கு பட்டிருக்க அடி வந்து பெரிய இடம், ஸ்பைனல் கார்ட். ஸோ அப்படின்றப்ப வந்து உயிர் நாடியே அந்த இடத்துல தான், ஹார்ட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் மண்ணீரல் அடிபட்டிருக்கு. அப்படின்றப்ப எல்லாமே அவங்கவுங்க உடம்ப வந்து பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் எல்லாமே மதிப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், பார்க்குற பார்வையே நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே பத்திரமா இருங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க உடம்ப. கரெக்ட். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. முன்னாடி இப்போ வேணாம், வண்டி இப்போ வேண்டாம் சிஸ்டர், பொறுமையாக வண்டி ஓட்டிக்கலாம். வண்டி எடுக்கல, நான் எடுக்க எனக்கு பயமாக இருக்கு. வண்டி ஆக்சுவலாக நான் எடுக்க மாட்டேன். ஆனால் வந்து நாய் தான் குறுக்க வந்ததா, ஸோ வந்து காலபைரவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், ஒரு பூஜை போடணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் சேர்த்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வீட்டில். ஸோ வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். வேற யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா வண்டி எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு போய் காலபைரவருக்கு வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கோம். பார்ப்போம், போக போக பார்ப்போம். ஏன்னா காலபைரவர் தானே, பைரவர் தான் குறுக்க வந்துட்டாங்க. ஸோ வந்து பெருசாக நடக்கிறத வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஏதோ பெருசாக நடக்கிறத பைரவர் வந்து தடுத்துட்டாருன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் வேண்டாம் வித்தரலாம்னு நினச்சேன். வண்டி, ஃபோனு எல்லாத்தையுமே. ஆனால் வண்டி வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்த சின்ன விஷயமா ஆக்கியிருக்கு, வேண்டாம் எதையுமே விற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். இந்த ஃபோன் தான் கொடுத்துருக்கேன். ஃபோனை வந்து இது பண்ணிட்டு தான் அமௌண்ட் வாங்கி பார்த்தோம். ஃபோனா பார்ப்போம் வாங்கலாமா என்னென்னு. பெரிய திருஷ்டியே விழுந்துருச்சு. இனிமேல் என்ன அப்படின்ட்டு வீட்டில் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? இன்னும் இல்லை ப்ரோ, இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் ப்ரோ. இனிமேல்னு சொல்ல என்னத்த சொல்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கேன், இனிமேல்லாம் பார்த்துக்கலாம். கரெக்ட் வீடியோ காமெடி கண்டென்ட். இந்த வண்டி வேண்டாம், வேற வண்டி வாங்கலாம். ஐயோ அது என்னால் முடியாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு லோன் இஎம்ஐ போட்டு என்னோட உழைப்பில் வாங்கினது. நான் என் ஃபோனும் சரி, என் வண்டியும் சரி, இதுக்கு முன்னாடி வாங்கின ஃபோனும் சரி, என்னால் அதை மட்டும் பண்ண முடியாது. ஆனால் என் மனசு அப்பயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இல்லை இது வண்டியை நம்ம வித்துடலாம் அப்படின்னு கொஞ்சம் நாளாகவே இருந்துச்சு. நான் வீட்டில் இருந்தேன்ல ஒரு 4 மந்த், அதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போவே எனக்கு தோணிடுச்சு வித்தரலாம் அப்படின்ட்டு. பட் ஆனால் மனசு கேட்கல. ஏன்னா நான் ஒவ்வொரு ரூபாவா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் ஆசை வண்டி வாங்கணுன்றது வாங்கினது. 5 வருஷம் ஓட்டினேன் நான். அப்போல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போ நேரம் ஏதோ சரியில்லை, அவ்வளோதான். 5 வருஷம் வண்டி ஓட்டினால் தான், திருச்சிக்குள்ளேயே ஃபுல்லாக நான் ஓட்டினால் தான். என்னமோ அப்படி நடந்துருச்சு. பார்ப்போம். பூஜை வண்டிக்கு பூஜை போட்டுட்டு வீட்டில் வச்சுக்க வேண்டியதான். இனிமேல் வண்ணாங்கோவில் வீடு அப்படி இருந்துட்டேன் அப்படின்னா திருச்சி வரைக்கும் வண்டியில் போகக்கூடாது, அவ்வளோதான். எந்த ஊர்? திருச்சி ப்ரோ. பாபு செல்வம் வாங்க. பாபு செல்வம். எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக வண்டியை விட நான் வச்சிருந்த அந்த ஃபோன்லேயே நான் போட்ட வீடியோ, நான் ஓப்பன் பண்ண சேனல், இதில் தான் பெரிய திருஷ்டி அண்ணா. பெருசா என்னடா ஒன்றும் இல்லாத ஃபோன் வச்சிருக்கான், ஒன்றும் இல்லாத வண்டி வச்சிருக்கான், ஒன்றும் இல்லாத சேனல் வச்சிருக்கான் அப்படின்ற எண்ணம், அவ்வளோதான். நான் வண்டி நான் கவனமாக வந்திருக்கணும், அது ஓகே, அது வேற விஷயம். ஆனால் என் கண்ணு பட என் காது பட வார்த்தைகளும் இருக்கு. என்கிட்ட நல்லா பேசிட்டு மனசுல வச்சிருந்தாங்க வார்த்தைகளும். தூக்கி போட்டாங்கன்னா அந்த கல்லுல இருந்து கூட நீ நவரலாம், ஆனா அந்த கண்ணு நம்மளை பாக்குற கண்ணுல மட்டும் உன்னால முடியாதான். கண் திருஷ்டி உள்ள அடிபட்டிருக்கு மண்ணீரல் ஓகே. ஆனா முகத்துல மட்டும் தான் நல்லா வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், முகத்துல மட்டும் அடிபட்டு இருந்திருக்கும். ஏய் நான் இருக்கேன் பயப்படாத, நான் கட்டிக்கிறேன் உன்னை. என்னை விட சின்ன பையன் நீ தெரியும்ல. நான் உனக்கு அக்கா, அத்தை பொண்ணா இருந்தாலும் நான் உனக்கு அக்கா, வந்தே வெளுத்துருவேண்டி. இரு அம்மாட்ட சொல்றேன். ஆக்சுவலா அப்படிதான் சொன்னாங்க. கல்லடிக்கு கூட நீ நவுந்துருன்னா போயிரும், ஆனா கண்ணடிக்கு மட்டும் நவரவே முடியாது, அது உன் மேலேயே தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ முழுக்க முழுக்க எங்க போய் எல்லா இடத்துலையும் பார்த்த இடத்துல எல்லாமே கண் திருஷ்டி, கண் திருஷ்டி, கண் திருஷ்டி. என்னங்க அப்படி என்னமோ அடுத்தவங்க சம்பளத்துல வாங்கி அவங்க காசை புடுங்கி நான் தின்ன மாதிரியும், நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண மாதிரியும், நான் ஃபோன் வாங்கின மாதிரியும், வண்டி வாங்கின மாதிரியும் எவ்வளோ என்ன இந்த இந்த எதுவும் சொல்ல விருப்பப்படல. விடலை. இந்த ஒரு வீடியோவா அப்புறமேட்டு போடுவோம்.
நம்ம வந்து மைண்டும் ரிலாக்ஸான மைண்டோனால நம்ம ஃப்ரீயாக பேசலாம். சீக்கிரமாக நான் லைவ்ல வருவேன். பார்ப்போம். ஓகே, உங்களோட எல்லாத்தோட ப்ரேயிலையும் நான் ப்ரே பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லா ப்ரேனால தான் இப்போ நல்லா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நான் மெயினாக சொல்லணும். ஸோ நீங்கள் எல்லாம் பத்திரமா இருங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க. பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.